வாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சமோசா. சமோசா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote e-shopping application. Buymote e-shopping application is one of the online shopping app. இப்போ சமோசாவுக்கு தேவையான பொருள் மைதா, உருளைக்கிழங்கு, அப்புறம் ஆனியன், பெரிய ஆனியன் எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் தக்காளி. இந்த நாலையும் வச்சு நம்ம சமோசா எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் மைதா மாவு போட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். தண்ணி ஊற்றி அதை நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி கையில் ஒட்டாத அளவுக்கு பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அது பத்து நிமிஷம் ஊறங்களையும் நம்ம வந்து சமோசாவுக்கு தேவையான பூர்ணம் செய்வோம். அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பானை வச்சு ஒரு சட்டி, தாளிக்க சட்டி வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் நம்ம நறுக்கி வச்சுருந்த உருளைக்கிழங்கு அதை கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கையில் ஓரளவுக்கு அது கூட மஞ்சப்பொடி, கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு கிண்டி விட்டுட்டு நல்லா கிண்டி விடுங்க. அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க பல்லாரியும் போட்டு தேவைக்கு தக்கன உப்பும் போட்டு கிண்டிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வேகும். வேகிறதுக்காக அந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு இதுக்கு தேவையான கொஞ்சம் கொத்தமல்லி பொடி போட்டு கரம் மசாலா பொடி அப்புறம் போட்டு கிண்டிட்டு காரத்துக்கு தக்கன போட்டு கிண்டிட்டு இது கூட ஒரு சின்ன தக்காளி பழம், ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சம் புளிப்பு இல்லாமல் புளிப்பும் தேவைக்காக கொஞ்சம் சின்ன தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டு அப்புறம் இப்போ நம்ம விரவி வச்சுருக்க மாவை குட்டி குட்டியாக நல்லா ஒரு பத்து உருண்டை இல்லை பதினஞ்சு உருண்டைக்கு இந்த மாதிரி நான் வந்து ஆறு உருண்டை, நாங்கள் எங்கள் வீட்டில் ரெண்டு பேர்னாலும் நாங்கள் ஆறு உருண்டை மட்டும் உருட்டியிருக்கேன். இந்த மாதிரி உருட்டிட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக தேய்ச்சிக்கிடணும், ரொம்ப நைஸாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு க சப்பாத்தி கல்லில் லைட்டாக வேக விடணும். இப்படி கண்ணாடி தாள் மாதிரி வேக விட்டு எடுத்துக்கிட்டு நைஸாக கட். இப்போ அந்த போட்டு எடுத்துருக்கதை ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி தாள் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அது வந்து இப்போ சம்சா பண்ணுறது இந்த மாதிரி மடித்து முக்கோண ஷேப்பில் மடித்து நம்ம பண்ணி வச்சுருக்க அந்த பூர்ணம் இருக்குல்ல, நம்ம பண்ணி வச்சுருக்க இப்போ இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் மடிக்கணும். பார்த்துக்கோங்க எப்படி மடிக்கிறேன்னு. இப்போ நம்ம அந்த பண்ணி வச்சுருக்க பூர்ணத்தை உள்ளே வச்சு சேஃபாக மடக்கிக்கிட வேண்டியதுதான். பாருங்கள், இந்த இருக்கா அந்த மாதிரி உள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி மடக்கி அந்த கார்னரில் கொஞ்சம் மைதா மாவு நான் கலக்கி வச்சுருக்கேன், அதை அப்ளை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதுதான் சம்சாங்க. பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். வச்சுட்டு இனி இதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கிட வேண்டியதுதான்.
ஒரு எண்ணெய் சட்டி வச்சு அதில் எண்ணெய் நல்லா சூடாக எண்ணெய் சூடாயிருச்சு. சம்சா போட்டு இப்போ எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி இப்போ நம்ம பண்ணி வச்சுருக்க சம்சா அந்த மாதிரி போட்டு நல்லா ப்ரௌனாக ஆகிற வரைக்கும், ரொம்ப கருவிடக்கூடாது, கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் சம்சா ரெடி.